எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது கண்டிப்பாக vijay அவர்கள் இந்த ரூட் வழியாக தான் போகணும், நீலாங்கரை ரூட் வழியாக தான் திருவான்மியூரில் போகணும். யாருமே எதிர்பார்க்காத விதமாக வந்து ஒரு 5-6 மணிக்கெலாம் வந்து அவர் அந்த மண்டபத்துக்கு ரீச் ஆயிட்டாரு. ஜாதியால் வெட்டப்பட்ட ஒரு மாணவன், அந்த மாணவன் பக்கத்தில் போய் ஃபர்ஸ்ட் vijay அவர்கள் உட்கார்ந்தாரு. ஆராய்ஞ்சு பாருங்க, எது உண்மை எது பொய்ன்னு ஆராய்ஞ்சு பாருங்கன்ற ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. கள்ளக்குறிச்சியில் நடந்த இஷ்யூ தான். எல்லாருமே வந்து போதைப் பொருள்களுக்கு அடிமையாகாதீங்க. போன வருடமும் சொன்ன மாதிரி தான் இந்த வருடமும் சொன்னாரு. உங்களுக்கான தலைவர்களை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். சுமார் ஒரு 10 மணி நேரம் வந்து நின்னாரு. எல்லாருமே கேட்பீங்க, 10 மணி நேரம் நிக்கிறன்றது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது நான் தனிப்பட்ட முறையில சொல்லி ஆகணும். தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கண்டிப்பா நீங்க 30,000 பேருக்கு கண்டிப்பா சமைச்சாகணும், சாப்பாடு வீணா போனா கூட பரவாயில்ல, 30,000 பேருக்கு சமைச்சாகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லயும் சரி, ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் சரி, பவுன்சர்னால பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. நம்ம வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், பவுன்சரால பிரச்சனைகள் வருது, பத்திரிகையாளர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விழாவும் தாண்டி அரசியல் பேச்சு எப்போ பேச ஆரம்பிப்பார் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு பெரிய மாநாடு நடக்க போகுது. Hi hello TalksOfCinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஜூன் 28 ஒரு ரொம்ப முக்கியமான நாளாக வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய முக்கியமான நாளாக இருந்துச்சு. ரொம்ப முக்கியமான நாளாக மாற்றின நபர் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள். தமிழக வெற்றி கழகம் சார்பாக விருது வழங்கும் விழா மாணவர் மாணவிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது வழங்கும் விழா வந்து நடத்தினாரு. ரொம்ப அருமையா போச்சு. ஸ்டார்டிங்ல இருந்து பேசிடுறேன். எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது சுமார் 4 மணி 5 மணி இருக்கும்போது thalapathy vijay அவர்களோட வீட்டு வாசல்னு எல்லாருமே பயங்கரமா நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு 6 மணி கண்டிப்பா vijay அவர்கள் இந்த ரூட் வழியாக தான் போகணும், நீலாங்கரை ரூட் வழியாக தான் திருவான்மியூர்ல போகணும். திருவான்மியூர்ல ஒரு பெரிய தனியார் மண்டபத்துல வந்து இந்த விழா நடத்தப்பட்டுச்சு. எல்லாருமே பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. 7 மணி 8 மணி அவர் இப்போ vijay அவர்கள் கண்டிப்பா கிளம்பி கார்ல தான் போக போறான்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத விதமா வந்து ஒரு 5-6 மணிக்கெல்லாம் வந்து அவர் அந்த மண்டபத்துக்கு ரீச் ஆயிட்டாரு. எல்லாருக்குமே ஒரு பெரிய சாக்கு. பத்திரிகை ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் நபர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய சாக்கா இருந்துச்சு. 6 மணிக்கெல்லாம் போயிட்டாரு. வெளியூர்ல இருந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து மக்கள்லாம் வந்தாங்க. அந்த மாவட்டங்கள்ல இருந்து வர மக்களுமே வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தான் வந்து எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு இன்சார்ஜ் வச்சு எல்லாருமே வந்து கூப்பிட்டு வந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அந்த பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு இன்சார்ஜ் வச்சு தான் கூப்பிட்டு வந்தாங்க. வர்றது இருந்தும் சரி, போகிறதும் சரி, வீட்டுக்கு போய் பத்திரமா சேர்ற வர்றதுக்கும் அந்த இன்சார்ஜ், அந்த மாவட்டத்தில் இருக்க இன்சார்ஜ் தான் அவங்க தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. விழா ஆரம்பிச்சது. vijay அவர்கள் வந்தாங்க. ஒரு சுமார் ஒரு 10 மணி இருக்கும். 10 மணி அப்போ கரெக்டாக உள்ளே வந்தார். அமோகமான வரவேற்பு. போன வருடம் பார்த்துருந்தோம். பயங்கரமான விஷயம்லாம் வந்து எல்லாருமே எதிர்பார்க்காத விதமாக திடீர்னு ஏதோ எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் நடந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வருடம் எல்லாமே ப்ரீ பிளான்டாக பக்காவாக ஒவ்வொரு ஒரு விஷயமும் சின்ன சின்ன விஷயமும் ப்ராப்பராக பக்காவாக பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்ட ஒரு மாணவர்கள் மாணவிகள் பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க. முக்கியமாக வந்து நாங்குநேரில் சில சம்பவம் ஒன்று நடந்திருக்கும். ஜாதியால் வெட்டப்பட்ட ஒரு மாணவன், அந்த மாணவனோட பேர் சொல்ல விரும்பல, பட் அந்த மாணவன் பக்கத்தில் போய் ஃபர்ஸ்ட் vijay அவர்கள் உட்கார்ந்தாரு. அண்ட் அதையும் தாண்டி சில மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பக்கத்துலேயும் போய் உட்கார்ந்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மத்தியில் உட்காந்து டேரெக்டாக ஸ்டேஜுக்கு போனாங்க. அவர் பேசின ஸ்பீச் பற்றி பேசிடலாம். நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இதில் முக்கியமாக பேசப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சோஷியல் மீடியா, பிரிண்ட் மீடியான்றது எல்லாத்தையும் வேறுபடுத்தி காமிச்சாங்க. முன்னாடிலாம் பிரிண்ட் மீடியான்றது உண்மையான சம்பவங்கள் பேசுவாங்க, எல்லாமே நடக்கும். அண்ட் இப்போ இருக்க சோஷியல் மீடியா நிறைய நியூஸஸ்லாம் வருது, நிறைய ஒப்பீனியன்ஸ் வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னார். ஒப்பீனியன்ஸ்ன்ற கருத்துக்கள், மக்கள் மத்தியிலும் கருத்துக்கள் வருது. நிறைய பேர் வந்து அவங்களோட சொந்த கருத்துக்களை வந்து சோஷியல் மீடியா தெரிவிச்சுட்டு வராங்க. இதெல்லாம் பாருங்க, படிங்க. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், ஆராய்ஞ்சு பாருங்க, எது உண்மை எது பொய்ன்னு ஆராய்ஞ்சு பாருங்கன்ற ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த இஷ்யூ தான். எல்லாருமே வந்து போதைப் பொருள்களுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு இங்கிலீஷில் ஒரு பிளட்ஜ் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து சொன்னாங்க.
Say no to temporary pleasures, say no to drugs.
இன்னொரு முக்கியமான விஷயம், போன வருடமும் சொன்ன மாதிரி தான் இந்த வருடமும் சொன்னார். உங்களுக்கான தலைவர்களை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், ஒவ்வொரு துறையிலும் ஒரு ஒரு தலைவர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். அதையும் தாண்டி இது அரசியல் பேசுறதுக்கான மேடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின அந்த 10 நிமிஷம் நீ நம்ப மாட்டீங்க, கரெக்டாக அந்த 10 நிமிஷம்ன்றது ரொம்ப எக்ஸாக்டாக இருந்துச்சு. 10 நிமிஷம் பேசினாரு, கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் விருது வழங்க கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 5000 மதிப்புள்ள செக்கு ஒன்று கொடுத்திருந்தாரு. எல்லாருக்கும் அது கொடுக்கப்பட்டுச்சு. பொறுமையா இருந்து சுமார் ஒரு 10 மணி நேரம் வந்து நின்னாரு. எல்லாருமே கேட்பீங்க, 10 மணி நேரம் நிக்கிறன்றது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது நான் தனிப்பட்ட முறையில் சொல்லி ஆகணும். ஒரு கட்சி தலைவராக 10 மணி நேரம் நின்று நான் தான் எல்லாருக்கும் கொடுப்பேன், நான் தான் எல்லாராலையும் கொடுப்பேன், வேற யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த 10 மணி நேரம் வந்து நின்று அவர் அந்த விஷயத்த வந்து பண்ணது வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் அவர் தான் thalapathy vijay அப்படின்ற ஒரு பேச்சு தான் பயங்கரமாக போயிட்டு இருக்குது. நடுவில் கூட அந்த வீடியோ ஒன்று ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் லைட்டாக சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நிறைய பேருக்கு தெளிவுபடுத்த ஒரு விஷயமா இருக்கிறேன். தளபதி அவர்கள் அங்கே நான் போய் அங்கே பார்த்து பேசி அங்கே கிச்சனில் வேலை பார்த்த நபர்கள்கிட்ட பேசும்போது தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கண்டிப்பாக நீங்கள் 30,000 பேருக்கு கண்டிப்பாக சமைச்சாகணும், 30,000 பேருக்கு கண்டிப்பாக சமைச்சாகணும், சாப்பாடு வீணாக போனால் கூட பரவாயில்ல, 30,000 பேருக்கு சமைச்சாகணும்னு சொல்லிட்டு. அண்ட் அங்கே சாப்பாடு எந்த சாப்பாடு வீணாக போகலை. காலைல ஒரு 11 மணிக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. மதிய சாப்பாடு 11 மணிக்கே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 4:30 மணி வரை சாப்பாடு போய்கிட்டே இருந்துச்சு, சமைச்சுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருக்குமே அவர் உபசரித்த விதமும் சரி, எல்லாருக்கிட்டே பேசின விதமும் சரி, நான் கேட்டு பரிசு வாங்கின எல்லா நபர்கள்கிட்டையும் கேட்டபோது Vijay சார் ரொம்ப கைண்டாக பேசினாரு, ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாரு, ரொம்ப பொறுமையாக பேசினாரு. டைம் ஆயிடுச்சுன்ற விஷயம் சொன்னார், அதுவும் ரொம்ப பொலைட்டாக சொன்னார், கோவப்படாமல் சொன்னாருன்ற விஷயம் தான் எல்லாருமே சொன்னாங்க. அண்ட் நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் இருந்து எல்லாருமே வந்து vijay சார் கிட்ட உதவி கேட்டாங்க. என்னோட காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியுமா, என் ஃபேமிலிக்கு உதவ முடியுமா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், நான் கண்டிப்பாக உதவுறேன், இந்த ஃபங்க்ஷன் முடியட்டும், என்னோட சார்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்க டீம் உங்ககிட்ட பேசுவாங்க, உங்களுக்கு என்ன தேவை என்ன உதவி வேணுமோ கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அது அவர் பேச்சுவார்த்தைக்கு மட்டும் சொல்லல, தமிழக வெற்றி கழகம் சார்பாக அந்த தொண்டர்கள் அவங்ககிட்ட போய் பேசினாங்க, அந்த நிர்வாகிகள் போய் பேசினாங்க, அவங்களுக்கான உதவியை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோன்ற ஒரு வாக்குறுதியும் கொடுத்தாங்க. விழா முடிஞ்சது, எல்லாம் வெளியே வருவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தாங்க. பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் எல்லாமே எதிர்பார்த்துருந்தாங்க. கண்டிப்பாக போகும்போது vijay அவர்கள் அட்லீஸ்ட் மீடியாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போவா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்த நேரத்தில் வந்து எல்லாருமே ஷாக்காக சர்ப்ரைஸான விஷயம், வெளியே போகிற மாதிரி ஒரு கேட்டில் கதவுல ஓப்பன் பண்ணி வச்சாங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத விதமாக காரை ரைட்டில் திருப்பி வேற வழியாக வெளியே போயிட்டாங்க. விழா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம், ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்துச்சு. நான் பார்த்த ஒவ்வொரு ஈவெண்ட்லேயுமே சரி, நான் இந்த விஷயத்தில் யார் பக்கமும் நான் நிற்க போகிறது இல்லை, நடுநிலையாக நான் பேச போகிறேன். ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் சரி, ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் சரி, பவுன்சர்னால பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. நம்ம வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், பவுன்சரால பிரச்சனைகள் வருது, பத்திரிகையாளர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நேற்று நடந்த விஷயம், தளபதி ரசிகர் அவர்கள் எந்த ஒரு பாசுமே இல்லாமல் உள்ள வந்திருக்காரு. அதை பவுன்சர் அவங்க போய் கேட்டிருக்காங்க, பாஸ் இல்லாமல் நீங்க எப்படி உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் என் தளபதியை நான் பார்க்க வந்திருக்கேன், பார்த்தாகணும், ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை ஒரு மாதிரி வாக்குவாதமாக கிரியேட் ஆகிற நேரத்தில் வந்து இங்கே பத்திரிகையாளர் டீம்ல இருந்து அவங்க எல்லாருமே வந்து இதை ஃபோனில் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளரை பார்த்து, டேய் நீ யாரா வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருமையில பேசியிருக்காரு. இதை பார்த்து எல்லாருமே வந்து ஒருமையில பேசுறது ரொம்ப தப்பு, நீங்க பேசக்கூடாது, ஒருமையில பேசுறது ரொம்ப தப்பு, மன்னிப்பு கேட்டாகணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு. vijay அவர்கள் கிளம்புனதுக்கு அப்புறம் எல்லாருமே பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த பவுன்சரை பார்க்க போயிருக்காங்க. அந்த பவுன்சர் அதுக்குள்ள வந்து வெளியே போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், நிறுவனர்கள், காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த பவுன்சர் வந்து வேணும், அது எப்படி ஒருமையில பேசலாம், எல்லா ஆடியோ லான்ச்சும் எல்லா ஈவெண்ட்லையும் தப்பு நடந்து கொண்டு தான் இருக்குது, இது யாருமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பவுன்சர் வந்தாரு. எல்லா கேமராவும் சுத்தி நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40 கேமரா சுற்றி இருக்கும். 40 கேமரா முன்னாடி அவர் வந்து மன்னிப்பு கேட்டு போனார். அவர் சைட்ல இருந்து அவர் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு போனார். ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லையும் ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் நடக்குது. சில பேர் ஒருமையில பேசுறாங்க, சில பேர் இதெல்லாம் பண்றாங்க. பட் அவங்க இதை கொஞ்சம் கூலாக ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது அவங்க வேலை, அதை பண்ணி தான் ஆகணும். இந்த பக்கம் யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் அதுக்கான விஷயங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். நேற்று அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறமும் அப்புறம் சுமூகமாக இந்த பிரச்சனை முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. vijay சாரும் வீட்டுக்கு கிளம்புனாரு. திருப்பியும் vijay சார் வீட்டு வாசல் முன்னாடி நிறைய பேர் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதியாக வந்து ரசிகர்களை பார்த்தாரு, மாணவ மாணவிகளையும் தாண்டி ரசிகர்களை வந்து பார்த்தாரு. அவர் வீட்டு வாசல் முன்னாடி ஒரு கை காமிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப கூலாக அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போனார். முக்கியமாக இந்த விழாவை பற்றி பேசி ஆகணும். இது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காகவோ அவருக்கான ப்ரொமோஷனுக்காகவோ இது பண்ணப்பட்ட விழாவே கிடையாது. உண்மையிலே நான் பார்த்த வரைக்கும், நானும் vijay சார் வந்ததுலேருந்து கிளம்புற வரைக்கும் நான் அங்கே இருந்தேன். உண்மையே சொல்கிறேன், மனநிறைவாக அந்த விழாவை வந்து பண்ணார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லாமல், ஒரு பக்கம் அரசியல்னு சொல்லலாம், ஆனால் அவர் மனசுல இருந்து இது ஒரு அரசியல் நோக்கமும் இல்லாமல் அங்கே வந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை மனநிறைவாக இருந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அங்கேருந்து கிளம்புன பேரண்ட்ஸும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி அவ்வளோ மனநிறைவாக போனாங்க. அங்கேருந்து பேசின ஸ்டூடெண்ட்ஸும் சரி கேட்ட ஒரே ஒரு விஷயம் vijay சார் கிட்ட, நீங்கள் 2026 ஒருவேளை நீங்கள் முதல்வராக ஆனாலும் சரி முதலமைச்சர் ஆனாலும் சரி எங்களுக்கு இதே மாதிரி பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு அவர் எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. சிரிச்சுக்கிட்டு அவங்க மக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் கேட்டுட்டு தான் இருந்தார். அவர் சைட்லேருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. அதை ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருக்காங்க. அண்ட் இது தொடர்ந்து ஜூலை 3ஆம் தேதி புதன்கிழமை அன்று அதே திருவான்மியூர் மண்டபத்தில் நடக்க போகுது. அதுவும் இன்னொரு குறிப்பிட்ட தொகுதியிலேருந்து மக்களை கூப்பிட்டு வந்து இதே மாதிரி பண்ண போகிறாங்க. அண்ட் அந்த விழாக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் அந்த விழாவில் vijay சார் வந்து பேச மாட்டாங்கன்ற விஷயத்த இந்த விழாலே சொல்லிட்டாரு. ஏன்னா அட்வைஸ் பண்ணுறது யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா அந்த விழாவில் நான் டேரெக்டாக எல்லாருக்குமே பரிசு கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அந்த விழாவில் நம்ம யாராலையும் எதிர்பார்க்க முடியாது. அண்ட் அரசியல் பேச்சையும் நம்ம இந்த விழாவில் நம்ம பார்க்க முடியல. கண்டிப்பாக இந்த விழாவும் தாண்டி அரசியல் பேச்சு எப்போ பேச ஆரம்பிப்பார் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு பெரிய மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாட்டில் கண்டிப்பாக அரசியல் சார்ந்து எல்லா பேச்சுக்களும் thalapathy vijay அவர்கள் கண்டிப்பாக பேச போறாரு. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை எடுக்கிறது நான் உங்கள் vijay vijay. வணக்கம்.